ராமலிங்க அடிகள், நம்ம இவரை வந்து வள்ளலார்னு சொல்லுவோம். பிறந்தது அதாவது மருதூர்னு சொல்லுவோம், சிதம்பரம் அல்ல மருதூர்னு நம்ம சொல்றோம். தெய்வமணி மாலை அப்படின்னு சொல்லி ஒரு நூல் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. இந்த கந்தகோட்டத்து இறைவன் இருக்கிறார்ல, அவருதான் கந்தகோட்டத்து முருகப்பெருமான், ஆறு முகம் கொண்ட கந்தகோட்டத்து முருகப்பெருமானை பத்தி பாடுறதா இருக்கு. இதுதான் தெய்வமணி மாலை. ஆனா இந்த கந்தகோட்டம் தான் இவருக்கு வந்து சிந்தனைகளின் ஊற்றாக இருந்தது வந்து கந்தகோட்டம் தான். அதனாலதான் இந்த இடத்துல அதை பாடப்பகுதியா கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, ராமலிங்க அடிகளை புதுநெறி கண்ட புலவர்னு சொல்லுவாரு தெரியுமா? புதுநெறி கண்ட புலவர் என்று யார் வந்து ராமலிங்க அடிகளார சொன்னாங்கன்னு தெரியுமா? யாருன்னா பாரதியார். சரிங்களா? பாரதியார் தான் ராமலிங்க அடிகளை புதுநெறி கண்ட புலவர் என்று சொல்லியிருக்கிறார். அது வந்து கேள்வியை கேட்பாங்க, அதையும் பாருங்க. இப்ப ராமலிங்க அடிகள் வள்ளலாரை வந்து ஒரு ஆன்மநேயம், இதையும் அதே போல ஒரு சமயம், அதே சமயம் ஒரு ஒளி இருக்கு இல்லையா, இந்த வழிபாடு ஆன்மநேய ஒருமைப்பாடு, சமய ஒருமைப்பாட்டையும் ஒளி வழிபாடு, ஜோதி வடிவானவர், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி சொல்றோம் இல்லையா, அதுதான் ஒளி வழிபாட்டை இங்க முன்வைத்த ஒரு சீர்திருத்த சிந்தனை உருவாக காரணம் யாருன்னு கேட்டா ராமலிங்க அடிகள் என்று சொல்லக்கூடிய வள்ளலார் தான். இந்த விஷயம் நமக்கு நல்லா தெரியும். இவர் பாத்தீங்கன்னா சென்னை இருக்குல்ல, சென்னையில வந்து வாழ்ந்தாரு. ஆனா கடைசியா பாத்தீங்கன்னா அந்த வடலூர் இருக்கு இல்லையா, வடலூர்ல வந்து ஒரு ஆன்மீக மையம் அமைச்சாரு. நிறைய பேருக்கு தெரியும் வடலூர்ல இருக்கிறது ராமலிங்க அடிகளார் வள்ளலார் வைத்த வடலூர் ஆன்மீக மையம் எல்லாருக்கும் மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? பாடல்கள் இப்ப போவோம், பாடல் பார்த்துருவோம். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற, திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள் ஒன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. அதாவது என்னன்னா, ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமருடைய உறவு தான் எனக்கு வேணும். உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசுறவங்களுடைய உறவு எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாரு வள்ளலாரு. அதாவது பெருமை பெறும் நினது புகழ்தான் பேச வேண்டும். இறைவா நினது புகழ்தான், கந்தகோட்டத்து இறைவா முருகா நினது புகழ்தான் பேச வேண்டும். இந்த இடத்துல பொய்மை பேசாது இருக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். அதாவது பெருநெறி நல்ல நெறிகளை பிடித்து இருக்க வேண்டும். ஆனா எனக்கு வந்து மதம் என்ற பேய் வந்து பிடிக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. மருவு பெண் ஆசையை மறக்க வேண்டும், மருவு பெண் ஆசையை மறக்க வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும்.
இந்த பெண்ணாசை வந்து மறக்கணுங்கிறாரு. அதே போல உன்னை மறவாது இருக்க வேண்டும் இறைவா அப்படிங்கிறாரு. மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். அதுதான் மதி வேண்டும், நின் கருணை நிதி எனக்கு வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும்ங்கிறாரு. தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்து உள்ளவர் இருக்குங்களா, அந்த கந்த கோட்டத்து இறைவனே தலம் ஓங்கு கந்த வேலே அப்படின்னு பாடுறாரு பாத்தீங்களா. அந்த கந்த கோட்டத்துல இருக்கக்கூடிய கந்த வேலே தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படி பாடி முடிக்கிறாரு. பாருங்க, ஒரு முறை பாடிடுவோம். அதாவது ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களவாமை வேண்டும், பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநரி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மருவ பெண் ஆசையை மறக்க வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள்ளவர் தலமோங்கும் கந்தவேலு தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. வள்ளலார் பாடியிருக்கிறாரு. இந்த பாட்டு பாத்தீங்கன்னா தெய்வமணி மாலை, கந்தகோட்டத்து இறைவன் முருகப்பெருமான், அதுலதான் பாடியிருக்காங்க. இங்க பாருங்க, 12 சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். இந்த பாருங்க, தன் முக துய்ய மணி உன்முக சைவ மணி, இதுல பாருங்க 8. அடுத்தது சண்முக, இதுல 2, தெய்வ மணி இதுல 2, மொத்தமா அங்க 8, இதுல ஒரு 4, மொத்தமா எத்தனை வருது பாருங்க, 8 + 4 12. 12 சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தத்தை பயன்படுத்தி வள்ளலார் பாடியிருக்கிறாரு. 12 சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம் வள்ளலார் பாடியிருக்கிறாரு. பாடலின் பொருள் பார்த்தோம் ஒரு முறை. அறம் செய்வார் நிறைந்திருக்கக்கூடிய சென்னையின் கந்தகோட்டத்து திருக்கோவிலில் எழுந்தருளி இருக்கும் கந்தவேலே, கந்தவேலே, கந்தகோட்டத்து கந்தவேலே, குளிர்ந்த முகத்தோற்றத்தை உடைய தூய மாணிக்கமணியேங்கிறார். அந்த முருகனை பார்த்து குளிர்ந்த முகம் தோற்றத்தை உடைய தூய மாணிக்கமணியே என்று இந்த இடத்துல வள்ளலார் யார் சொல்றாரு அப்படின்னா கந்தகோட்டத்து இறைவனை சொல்றாரு. அம்மணிகளுள் அருள் நிறைந்த சைவமணியே, எனக்கு ஒரு நெறிப்பட்ட மனத்துடன் நின்னுடைய மலர் போன்ற திருவடிகளை வந்து நினைக்கின்ற உத்தமர் தான் எனக்கு உறவாக வேண்டுமே தவிர, புறம் ஒன்று வைத்துக் கொண்டு வெளியே ஒண்ணு வச்சு உள்ள ஒண்ணு பேசுற வஞ்சகருடைய நட்பு எனக்கு, உறவு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அவங்க வந்து என்னை வந்து சேரவே கூடாது இறைவா, இறைவா அந்த மாதிரி ஒரு வஞ்சகருடைய நட்பு என்னை வந்து சேரவே கூடாது கந்தக்கோட்டத்து இறைவா அப்படின்னு கந்தக்கோட்டத்து இறைவா கிட்ட வேண்டிக்கிறார். பெருமை சான்ற நினது புகழையே நான் பேச வேண்டுமே தவிர பொய் பேசாம இருக்கணும் இறைவா, நானு சிறந்த வாழ்வியல் நெறிகளை பின்பற்றுமாறு எனக்கு அருள் புரி முருகப்பெருமானே அப்படிங்கிறார். மதமான பேய் வந்து என்ன அணுகாதிருக்க வேண்டும். அதனால்தான் இவர் வந்து பொது நெறி கண்ட புலவர்னு பாரதியார் கூட இவரை சொல்றாங்க. துறவுக்கு எதிரான பெண்ணாசை, இந்த பெண்ணாசை இருந்தாதான் துறவுக்கு நம்ம போக முடியாது. அதனால துறவுக்கு எதிரான அந்த பெண்ணாசையை என் மனம் மறக்கணுங்கிறார். பெண்ணாசை எனக்கு வரக்கூடாது என்று உன்னை மறவாதிருக்க வேண்டும் இறைவா, பெண்ணாசையை மறந்துடணும் நானு இறைவா, ஒன்னும் மறக்க கூடாது அப்படிங்கிறாரு வள்ளலார். மதியும் நின் கருணையாகிய நிதியும், அந்த நோயற்ற வாழ்வு உடையவனாக நான் இருக்கணுங்கிறார். அதாவது நோயற்ற வாழ்வு கொண்டவனாக நான் இருக்கணும்ன்றார். ஆறு முகங்களை உடைய தெய்வமாகிய மணியே, இத்தகைய சிறப்புகளை நீ எனக்கு அருள வேண்டும் இறைவா அப்படின்னு முடிக்கிறாரு. யாருடைய பாடல்கள் ஊனை உருக்கி, எப்படி நம்ம உடம்பு வந்து அப்படியே உருக்கிறோமா, ஊனை உருக்கி உள்ள ஒளியை பெருக்கும் தன்மையுடைய பாடல்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா ராமலிங்க அடிகளார் வள்ளலாருடைய பாடல்கள் தான். சரிங்களா? இந்த இடத்துல தெய்வமணி மாலை இது எதுல இருந்து எடுக்கப்பட்டது? ராமலிங்க அடிகளார் வள்ளலார் இயற்றது திரு அருட்பான்னு நமக்கு தெரியும். அருட்பா 6 பகுதி கொண்டதுன்னு கூட நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இங்க வந்து ஐந்து அந்த திருமுறைன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஏன்னா நம்ம திருமுறைன்னு சொல்லும் போது நம்ம 12 திருமுறைகள் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. சரி, அதே போல பாருங்க, அருட்பா என்பது 6 பகுதிகள் கொண்டது. இந்த அருட்பா 6 பகுதிகள் கொண்டது. அதுல வந்து எத்தனாவது பகுதின்னு கேட்டா 5ஆம் பகுதியில் உள்ளது. சரிங்களா? 5ஆம் பகுதியில் இடம்பெற்றதுதான் இந்த தெய்வமணி மாலைங்கிற ஒரு பாடல். இங்க நமக்கு தெய்வமணி மாலை பாடல், நமக்கு பாடப்பகுதியா இருக்கிற பாடல் எத்தனாவது பாடல்னா 8வது பாடல். இதை தான் நான் இப்போ பாட்டு பாடினேன். சரிங்களா? அந்த 8வது பாட்டை தான் நம்ம பாட்டா பாடணும். சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர்னு நல்லா தெரியுது. பசிப்பினி போக்கியவர், அணையாத அடுப்பு, வடலூருக்கு போய் பாருங்க, பசிப்பினி போக்கியவர். சிதம்பரத்தை அடுத்து அந்த மருதூர்ல தான் இவர் பிறந்திருக்கிறாரு. சிறு வயதிலேயே கவி பாடும் ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா நம்ம வள்ளலாருக்கு சிறு வயதிலேயே கவி பாடும் அளவுக்கு ஆற்றல் வள்ளலாருக்கு இருந்திருக்கு. இந்த மண்ணில் ஆன்மநேய ஒருமைப்பாடு எங்கும் தழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மையான ஒரு நெறியை ஓங்கவும் உழைத்தவர் யாருன்னா நம்ம ராமலிங்க அடிகள் வள்ளலார் தான். இவர் சொன்ன ஒரு வாசகம் மிக முக்கியமானது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லுவார் பாருங்க. யாரு? ராமலிங்க அடிகளார் வள்ளலார் தான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்லுவாரு. அது மிக முக்கியமான வாசகம், அதை அடிக்கடி கேட்பாங்க. அதே போல வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழிக்காதே, தாய் தந்தை சொல் தள்ளி நடக்காதே, குருவை வணங்க கூசி நிற்காதே, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு பாருங்க.
சரி, இவர் திரு அருட்பா, இவருடைய முக்கியமான நூல் சொல்லிட்டேன். ராமலிங்க அடிகளார் அருளிய அருட்பா சொல்லியாச்சு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து உரைநடை நூல்கள் எழுதியிருக்கிறாரு. நம்ம கூட பாத்தீங்கன்னா பாரதியார் கிட்ட வந்து சந்திரிகையின் கதை, தராசு, இதெல்லாம் வந்து உரைநடை நூல்னு பாரதியார்ல படிப்பீங்க தெரியுமா? அந்த மாதிரி இங்க ராமலிங்க அடிகளார், அதாவது வள்ளலார் வந்து உரைநடை நூல்கள் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது பாருங்க, மனமுறை கண்ட வாசகம்னு ஒண்ணு இருக்குது. இது ஒண்ணு. அடுத்ததா ஜீவகாருண்ய ஒழுக்கம். இதை பத்தி தானே ஜீவகாருண்ய ஒழுக்கம்னா என்ன, எந்த உயிர்களையும் கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை தான் ராமலிங்க அடிகளார் வள்ளலார் வந்து இந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. இது ரெண்டுமே எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் உரைநடை நூல்களாக ராமலிங்க அடிகளாருக்கு சொல்லப்படுது.